Hi hello welcome back to the channel. இது வந்து நேத்தி விலாகோட கண்டினியூஷன் விலாக் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டு டின்னர் முடிச்சுட்டு பழனிக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இதுதான் நம்ம ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல். ஹோட்டல் நேம் பார்த்திங்கன்னா வந்து வேலன் டெம்பிள். இங்கே தான் வந்து நம்ம வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். எத்தனை பேர் வந்து இந்த ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கீங்கன்னு தெரில. எங்கே பார்த்தாலும் ஹோட்டலுக்கு போனாலும் சரி, ரெஸ்டாரண்ட் போனாலும் சரி, எங்கே பார்த்தாலும் என்ட்ரன்ஸ் வந்து சாக்லேட்டு, கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இதை இவன் பார்த்தாலே வந்து கேட்குறான். எத்தனை பேரண்ட்ஸ் வந்து இதை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ரூம் வந்து செக்இன் பண்ணியாச்சு. ரூம் வந்து ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க இங்கே. இது நம்ம வந்து அகோடா ஆப்பில் தான் வந்து புக் பண்ணியிருந்தோம், ஆஃபரில் இருந்தது. போனதுமே தலைவர் வந்து ஜூஸை வாங்கிட்டு தான் உள்ளாரே வந்து என்ட்ரி கொடுத்தாரு. உள்ளே வந்து பார்த்தீங்களா ஆட்டத்தை என்ன ஆட்டம் போடுறான்னு சொல்லிட்டு. இது வந்து மறுநாள் மார்னிங்கு நம்ம வந்து மொட்டை அடிக்கிறதுக்காக கிளம்பிட்டோம். நம்ம மொட்டை அடிக்கிறதுக்காக தான் பழனி வந்திருந்தோம், மாமாவுக்கும் சத்யதேவுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஏர்லி மார்னிங்கே வந்து போய் மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டா தான் ஃப்ரீயாக சாமி பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். மொட்டை அடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரூமில் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம வந்து கிளம்பி சாமி பார்க்க போகலான்னு சொல்லிட்டு தான் இருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டோம். ரூமில் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இப்போ பார்த்திங்கன்னா காஃபி அங்கேயே கீழே வந்து கஃபே இருக்குது, காஃபி கஃபே. அங்கேயே வந்து காஃபி குடிச்சிட்டு இப்போ நம்ம சாமி தரிசனம் பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கோம். நம்ம வந்து விஞ்சில் தாங்க போயிருந்தோம். என்னால் வந்து மலை ஏற முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். விஞ்சில் போயிடலாம், வரப்போ வந்து ஸ்டெப்ஸில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நாங்கள் போயிருந்த அன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃப்ரீயாக இருந்தது, கூட்டம்லாம் இல்லை ரொம்ப. அதனால் நம்ம விஞ்சுமே வந்து நமக்கு சீக்கிரமாகவே கிடச்சிருச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் வெயிட் பண்ணோம் விஞ்சுக்காக. விஞ்சில் போயிட்டு சாமி தரிசனமும் ரொம்ப சூப்பராக இருந்தது. கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் கிட்டத்தட்ட நின்று நாங்கள் சாமி பார்த்துருப்போம். சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டெப்ஸில் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். சத்யதேவ் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெப்பு கூட வந்து எங்களை தூக்க சொல்லலை, அவனே தான் எல்லா ஸ்டெப்புமே வந்து இறங்கி வருவேன்னு சொல்லிட்டு இறங்கி வந்துட்டு இருந்தான். நாங்கள் சொன்னதுக்கு கேட்கவே மாட்டேன்ட்டான், நான் இறங்கி தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனாக தான் நடந்து வந்துட்டு இருந்தான். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அவனாக தான் நடந்து வந்துட்டு இருந்தான். எல்லா ஸ்டெப்புமே அவன் தான் இறங்கி வந்தான். அப்புறம் அப்படியே நம்ம கீழே வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு சிப்ஸ் வாங்குறதுக்காக போயிருந்தோம். நாங்கள் எப்போயுமே ரெகுலராக பழனி போனோம்னா இங்கே தான் வந்து சிப்ஸ் வாங்கிட்டு வருவோம். அதே மாதிரி எங்கள் வீட்டில் மலைக்கு போயிட்டு வந்தாலும் இங்கே தான் சிப்ஸ் வாங்குவாங்க. இங்கே ரொம்பவே சூப்பராக இருக்கும் சிப்ஸு. டேடி சிப்ஸுன்னு சொல்லிட்டு இது இருக்குது, இந்த கடை இருக்குது. இங்கே வந்து தேங்காய் எண்ணெயில் மட்டும்தான் வந்து அவங்க சிப்ஸ் வந்து மேக் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் எப்போ போனீங்கனாலுமே சிப்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா ரூம் வந்து செக் அவுட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். பஞ்சாமிர்தம் மட்டும் இன்னும் வாங்காமல் இருந்தோம், அதையும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டி தான் வந்திருக்கோம். எத்தனை பேர் கணக்கம்பட்டி போயிருக்கீங்க, எத்தனை பேர் கணக்கம்பட்டி சாமி தெரியும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அங்கேயும் போயிட்டு கொஞ்சம் நேரம் தியானம் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம நேராக நம்ம ஊருக்கு கிளம்பியாச்சுங்க. வர வழியில் மதியம் வந்து திண்டுக்கல்லில் வந்து லஞ்ச் முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பி வந்துட்டோம் நாங்களும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.